யூனிவர்சிட்டி கேம்பஸுங்கிறது எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்கள், அப்புறம் ஆறுமுக தொண்டமான் அவர்கள் அதை கொண்டாடணும்னு சொல்லி பல முயற்சிகள் வந்து கடந்த காலங்கள்லேருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னெடுத்துட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி மலைய இளைஞர்கள் வந்து யூனிவர்சிட்டிக்கு போகிறாங்க. உதாரணத்துக்கு வந்து ஊவா வெல்லாசா போகிறாங்க, பேரதனிய யூனிவர்சிட்டி போகிறாங்க, ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி போகிறாங்க, பல யூனிவர்சிட்டி இன்றைக்கி மலைய இளைஞர்கள் போகிறாங்க. ஆனால் மலைய மக்களுக்குன்னு ஒரு அடையாளமாக ஒரு யூனிவர்சிட்டி இருக்கணுங்கிறது மலையகத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட ஒரு விருப்பம். அது அதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் கடந்த காலங்களே ஆரம்பிச்சிட்டோம். யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறது ஏதோ ஒரு எஸ்டேட்டுக்குள்ளே போனோம் ஒரு ரோடு போட்டோங்கிற மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு இன்னொரு இடத்துக்கு போனோம் ஒரு கடையில் போய் சாமான் வாங்கணும்னு கிடையாது. அதில் பல சட்ட வல்லுநர்களோட கலந்துரையாடி யூஜிசியோட பல டிஸ்கஷன் மேற்கொண்டு ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கே பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கும்போது யூனிவர்சிட்டிக்குள்ள ப்ரொசீஜர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். விரைவில் அதற்கான ஒரு நல்ல முடிவு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.